அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்னைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது பொருட்பாலின் 42வது அதிகாரம் கேள்வி மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு குறளையும் திருவள்ளுவர் அவர்கள் மிக அழகாக செதுக்கியிருக்கிறார். அதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். சிறிது நேரம் என்றாலும் கூட நல்லவற்றை கேள் என்று குறிப்பிடுகிறார். சிறிது நேரம் தானே என்று தவிர்த்து விடக்கூடாதாம், கேட்க வேண்டுமாம். நல்லவற்றை யார் சொன்னாலும் கேட்டே தீர வேண்டும். பயன் செய்யுமா என்று கேட்டால் கேட்கின்ற அளவில் பயன் செய்யும் என்று குறிப்பிடுகிறார். நமக்கு கீழே சிறிது தங்கம் கிடைக்கின்றது என்று வைத்துக் கொள்வோம். அந்த அளவில் அது பயன் செய்யும் அல்லவா, அதுபோல்தான் என்று குறிப்பிடுகிறார். சிறு துளி பெரும் ஆறாக ஓடும். அதுபோல் பல நேரங்களில் நாம் கேட்கின்ற சிறு சிறு விஷயங்கள் கூட கருத்து ஆறாக ஓடும் என்று குறிப்பிடுகிறார். எதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 416. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். எவ்வளவு சிறிதாயினும் நல்லவற்றை நாம் கேட்க வேண்டும். கேட்ட அளவில் நிறைந்த பெருமை தரும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். கேள்வி ஞானம் ஆழமாக உள்ளவர்கள் குண வேறுபாடு காரணமாக மாறுபட்ட சூழ்நிலை ஏற்பட்டாலும் பிழைகளை சொல்ல மாட்டார்கள் என்று குறிப்பிடுகிறார். மனிதர்கள் முக்குணம் படைத்தவர்கள். குண வேறுபாடு ஏற்படும், சூழ்நிலைகள் மாறும். அந்த நேரத்தில் கூட பிழைகளை சொல்ல மாட்டார்களாம். அவர்களுக்கு பிழை சொல்ல வராது என்று அவர்களின் பெருமையை இந்த குறளில் குறிப்பிடுகிறார் திருவள்ளுவர் அவர்கள். கேள்வி அறிவு படித்து கேள்வி ஞானத்தில் ஊறி கேள்வி அறிவை பெற்றிருப்பவர்களுக்கு அது சொல்ல வராதாம். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 417. பிழைத்துணர்ந்தும் பேதமை சொல்லார் இழைத்துணர்ந்து தீண்டிய கேள்வியவர். மிக மிக நுட்பமான கேள்வி அறிவை பெற்றவர்கள் தவறு என்று உணர்ந்த போதும் பேதமையை சொல்ல மாட்டார்கள் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அதாவது முந்தைய குறளில் கேட்பவர்களின் பெருமையை பற்றி சொன்னவர் இந்த குறளில் கேளாதவரின் இழிவு பற்றி கூறப்போகிறார். ஒருவரிடம் ஒரு கேள்வியை கேட்கிறார். உன் காது கேட்குமா என்று கேட்கிறார். கேட்கும் என்று பதிலளிக்கிறான். திருக்குறள் படித்திருக்கிறாயா என்று கேட்கிறார். இல்லை என்கிறான். அறநூல்கள் ஏதாவது படித்திருக்கிறாயா என்று கேள்வியை எழுப்புகிறார். இல்லை என்று பதிலளிக்கிறான். அப்பொழுது உன் காது கேட்கும் என்று சொல்லாதே, உன் காது கேட்காது என்று சொல் என்று குறிப்பிடுகிறார். அதாவது நக்கல் நையாண்டி செய்கிறார் திருவள்ளுவர் அவர்கள். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 418. கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி. அதாவது கேள்வியால் துளைக்கப்படாத செவி ஓசைகளை கேட்டாலும் கூட செவிட்டுத்தன்மை உடையதாகவே கருதப்படும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் கல்வி கற்று நிறைவடைந்தவன் தன்னடக்கத்தோடு இருப்பான் என்று குறிப்பிடுகிறார். கல்வி கற்காதவன் திமிராக இருப்பானாம்.
நெற்கதிர்கள் நன்றாக உள்ள நெற்கதிர்கள் வளைந்து குனிந்து நிற்கும், நன்றாக இல்லாத நெற்கதிர்கள் நிமிர்ந்து திமிராக இருக்கும், அதுபோல்தான் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 419. நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினராதல் அரிது. தெளிந்த கேள்வி அறிவு இல்லாதவர்கள் அடக்கமுடையவர்களாகவும் பண்புடையவர்களாகவும் இருக்க முடியாது என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் திருவள்ளுவர் அவர்கள் நம்மை திட்டிவிட்டு செல்கிறார். திருவள்ளுவரிடம் திட்டு வாங்கலாமா என்றால் காரணம் இருக்கிறது. செவி சுவை என்று ஒன்று இருக்கிறது, வாய் சுவை என்று ஒன்று இருக்கிறது. செவி சுவையை அனுபவிக்காமல் வாய் சுவை, அதாவது தின்னுகின்ற சுவையை மட்டும் அனுபவிப்பவர்கள், அறிவு சுவையை அனுபவிக்காமல் இருக்கின்றவர்கள் இந்த உலகில் வாழ்ந்தால் என்ன, செத்தால் என்ன என்று கேள்வியை எழுப்புகிறார். ஏதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 420. செவியிற் சுவை உணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என். செவி சுவையை அனுபவிக்காமல் வாய் சுவையை மட்டும் அனுபவிப்பவர்கள் இந்த உலகில் வாழ்ந்தால் என்ன, செத்தால் என்ன என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.